Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணித்து வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது காவிரி தென்கரை தலங்களுள் 22வது தலம். மொத்த எண்ணிக்கையில் 85வது தலம். எந்த தலம்? திரு சக்தி முத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய தலம். திரு சக்தி முற்றம், இந்த மாதிரியெல்லாம் பெயர்களில் கொஞ்சம் மாறுபட்டு சொன்னாலும் இந்த சக்தி முத்தம் அப்படின்ற இந்த தலத்தில் என்ன ஏற்றம்? சரி, எப்படி போகலாம் இந்த தலத்திற்கு? குடந்தையிலிருந்து பட்டீஸ்வரம் வந்து பட்டீஸ்வரத்துலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் தூரம் பயணித்தால் இந்த திரு சக்தி முத்தம் அப்படின்ற இந்த திருக்கோயில் வந்துடும். சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். நாவுக்கரசருக்கு திருவடி தீட்சை, திருவடி தரிசனம் கிடைத்த தலம் இது. அருணகிரியார், ராமலிங்கர், அகத்தியர் இப்படி நிறைய அருளாளர்கள் வந்து போற்றிய தலம் தான் இந்த திரு சக்தி முக்தம் அப்படின்ற இந்த அழகான ஆலயம். இறைவன் பெயர் என்ன தெரியுமா? தழுவ குழைந்தநாதர், தவக்கொழுந்தீஸ்வரர் அப்படின்றது இறைவனுடைய பெயர். அம்பிகைக்கு நாமம் பெரிய நாயகி. இந்த ஆலயத்துக்குள்ள அப்படியே கண்ணை மூடி மானசீகமாக உள்ள வரும். உள்ள வரும் பொழுதே வல்லபை கணபதி அப்படின்ற முழுமுதற் கடவுளாம் விநாயகரை வணங்குகின்றோம். கோயில் பார்த்திங்கன்னா கிழக்கு நோக்கி இருக்கு. இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கும் தலம் இது. அம்பிகைக்கும் தனி சன்னதி உண்டு. சரி, இது என்ன சக்தி முக்தம் அப்படின்னா, இறைவி இறைவன் அப்படியே தழுவி கொண்டு இருப்பாளாம். தழுவி இறைவனுக்கு ஒரு முத்தம் கொடுக்கும் காட்சியோடு இருக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு திருவுருவச் சிலை இன்னிக்கும் இறைவனுடைய மூலவர் சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய தல புராணத்தை உணர்த்தக்கூடிய திருவுருவச் சிலையை பார்க்கலாம். சரி, தல புராணம் என்ன? இறைவி உலக மக்கள் எல்லாருக்கும் வாழ்க்கை, குடும்பம், கணவன் மனைவி அப்படின்ற உறவுக்குள்ள சில சமயம் பாசம் இருக்கும், சில சமயம் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் வாழ்க்கையில் இயற்கை. அதையெல்லாம் மீறி விட்டு கொடுத்து, ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து வாழணும். சின்ன சின்ன தியாக மனப்பான்மை இல்லாத விஷயத்துக்கெல்லாம் பிரியக்கூடாது. நிஜமாவே அச்சுறுத்தலா, வாழவே வழி இல்லையா, அது வேறு. ஆனால் சின்ன சின்ன விட்டு கொடுக்கும் மனப்பான்மை கூட இன்னைக்கு பலருக்கும் இருப்பதில்லை, சகிப்புத்தன்மை இருப்பதில்லை. அதனால் குடும்பம் பிரிகின்றது. இதுக்கெல்லாம் முன்னோடியாக இருக்கக்கூடிய பராசக்தியானவள் பூ உலகம் வந்து ஒற்றை காலில் தவம் இருந்தாலாம். அப்படி அம்பிகை தவம் செய்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய உண்டு.
திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய கோமதி அம்பிகை, அவள் தன்னுடைய கணவன் சிவபெருமான் பெரியவரா இல்லை தன்னுடைய சகோதரராம் திருமால் பெரியவரா அப்படின்ற குழப்பம் வந்ததால் அவள் ஆடி தபசு என்று ஆடி மாதத்தில் அவள் மிகப்பெரிய தவம் இருந்தாள். அப்பொழுது இறைவன் அவளுக்கு உண்மையை உணர்த்துவதற்காக சங்கர நாராயணன், ரெண்டு பேரும் ஒன்று தான். சைவம் வைணவம், சிவன் பெருசு விஷ்ணு பெருசு அப்படிலாம் நிறைய பேர் துவேஷம் பார்த்தாலும் இருவரும் ஒன்று, அனைவரும் என்னில் அடக்கம் என்ற உண்மையை உணர்த்தும் விதமாக இறைவன் சங்கர நாராயணன் அப்படின்ற அற்புத மூர்த்தமாக காட்சி கொடுத்தார். இங்க சூல தீர்த்தம் என்று தீர்த்தத்துக்கு பெயர். எப்பவுமே அம்பிகை எங்கெல்லாம் இறைவனுக்காக தவம் செய்கின்றாலோ பக்கத்துல ஒரு தீர்த்தம், குளம், நதி இதெல்லாம் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் சிவ பூஜைக்கு அபிஷேகம் அவசியம். அவர் அபிடேக பிரியர் இல்லையா, அதனால நீர்நிலை அப்படின்றது பக்கத்துல இருக்கும். இது அப்படியும் எடுத்துக்கலாம். ஆனால் வாழ்க்கையில ஒரு நதி நீர் பக்கத்துல தான் நாகரிகங்கள், சிவிலைசேஷன் அப்படின்றதே பரிணாம வளர்ச்சி அடையும். அதனால் அம்பிகை தவம் செய்த இடங்களெல்லாம் இன்று ஒரு ஊராக இருக்கிறது, தலமாக இருக்கிறது என்றால் நீர்நிலைக்கு பக்கத்தில். அதாவது நீரின்றி அமையாது இவ்வுலகம் அப்படின்னா அது நம்முடைய தமிழ்நாட்டு தலங்கள் கூட அந்த உண்மையை உணர்த்தும் விதமாக இருப்பது ரொம்பவே ஒரு அழகான விஷயம். அதனால கோயில் வேற, வாழ்க்கை வேற அப்படிலாம் கிடையாது. வாழ்க்கையிலேயே நம்முடைய அன்றாட நடவடிக்கையிலேயே கோயில், ஆன்மீகம், வழிபாடு இதெல்லாம் ஒன்றாக இருந்தது. இப்படிதான் நம்முடைய முன்னோர்கள் வாழ்க்கையை நமக்கு எடுத்துட்டு வராங்க. குளிக்கிறோமா குளக்கரையில், உடனே அங்கே பிள்ளையார் இருப்பார். குளக்கரை பிள்ளையார், ஆத்தங்கரை பிள்ளையார், அரச மரத்தடி பிள்ளையார். அந்த பிள்ளையாரை அப்படியே தலையில் 3 முறை கொட்டி கொண்டு தோபிற்கரணம்னு 3 முறை செய்து, அரச மரமாக இருந்தால் வலம் வந்தோம் என்றால் தலையில் குட்டி கொள்வதால் தலையில் உள்ள நிறைய இரத்த ஓட்டங்கள் எல்லாம் அப்படியே புத்துணர்ச்சி பெறும். தோபிற்கரணம் என்பது சூப்பர் யோகா என்று மேலை நாடுகளில் கொண்டாடுகிறார்கள். அரச மரத்தை சுற்றி வரும்பொழுது ஆக்சிஜன் சப்ளை, பிராணவாயு கிடைக்கும். நீங்கள் பாருங்களேன், எல்லா ஆன்மீகமுமே கருங்கல்லில் நடந்து நடந்து திருக்கோயிலை வலம் வந்தால் உடலில் அது ஒரு விதமான அக்கு பஞ்சராக மாறி நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இப்படி கோயிலும் வாழ்க்கையும் ஒன்று. திருமூலர் சொல்ற மாதிரி இந்த உடம்பு தான் கோயில். அப்படி இருக்க எதற்காக சான்றோர்கள் கோயிலை கட்டினார்கள் என்றால் அது ஒரு வாழ்க்கை முறை, அதனால கட்டினார்கள். அதனால அம்பிகை ஒற்றுமையை உணர்த்துவதற்காக பல இடங்களில் அவள் தவம் செய்தாள். அதில் ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா மாங்காடு காமாட்சி, காஞ்சி காமாட்சி. அவள் எப்படி தவம் இருந்தாலோ அதே வைராகியத்தோடு இங்கே பெரிய நாயகி ஒற்றை காலில் தவம் இருந்தார். கொஞ்சத்துல சுவாமி வரல. இறைவனுடைய திருவிளையாடல்களை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அம்பிகையை இறைவன் சோதிக்க அவளும் வைராகியத்தை விடலை. சோதனை வந்தா இது வேண்டாங்க, வேற கடவுள் போயிடலாம் அப்படிலாம் இல்லை. அவளும் அப்படியே வைராகியத்தோடு ஒற்றை காலில் தவம் இருக்க தவத்தின் பயனாக இறைவன் அழகாக தோன்றினாரானா கிடையாது.
அப்படியே நெருப்பாக தோன்றுகின்றார், சோதிப்பிழம்பாக தோன்றுகின்றார். அவளுக்கு வந்தது சிவம் என்று தெரியும். அதனால் அது ஒரு ஜோதி நெருப்பு என்று கொஞ்சமும் பதறாமல் அப்படியே நெருப்பை போய் அவள் ஆலிங்கனம் செய்து முத்தமிடுகின்றாள். அதுதான் அன்பு. கொஞ்சம் உறவுகளில் கணவன் மனைவிக்குள்ள வெப்பம், கொஞ்சம் கோபம் கனல்னு இருந்தாலும் அந்த அன்பு மாற்றும் என்பதை தான் இந்த தலத்தில் அம்பிகை உணர்த்துகின்றாள். அதனால் அப்படியே தழுவ குழைந்தநாதர், தழுவின உடனே குழஞ்சிடுறாராம், அவருக்கும் அந்த அன்பு வந்துடுதான். அதனால தீயாக இருந்தவர் உடனே அவரும் சிவமாக மாற அம்பிகை முத்தமிட்ட தலம்தான் சக்தி முத்தம் அப்படின்ற இந்த ஒரு தலம். குடும்ப ஒற்றுமை, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, திருமண வரம் கைகூட, இது மாதிரி எல்லாம் குறிப்பாக யாரெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனையால் பிரிந்தார்களோ அவர்கள் சேருவதற்கு வந்து வணங்க வேண்டிய தலம் தழுவ குழைந்தநாதர் அருள் பாலிக்கும் நம்முடைய சக்தி முக்தம் அப்படின்ற இந்த ஒரு தலம். அதனால் பட்டீஸ்வரத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த தலத்திற்கு வாருங்கள். பெருமானையும் பெருமாட்டியையும் வணங்கி வாழ்க்கையில் உலகத்தில் ஒற்றுமையாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.